ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா காலையில் டிஃபன் டிஃபனுக்கு வந்து நம்ம வந்து டிஃபனுக்கு வந்து தோசை இல்லைன்னா வந்து சப்பாத்தி செய்யலாம். ஆனால் வந்து உருளைக்கிழங்கு குருமா வச்சோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு நல்லா இஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக, ஏதாவது தோசைக்குனாலுமே நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு அதை வந்து மசிச்சு வச்சுக்கிட்டேன். இங்கே ஒரே ஒரு ஆனியன் ப்ளஸ் வந்து ஒரு தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகு, ஏன்னா நம்ம வந்து பெரிய அளவில் பச்சை மிளகுலாம் ஆட் பண்ண மாட்டோம், அதுக்கப்புறமா எல்லாமே மிச்சமாயிரும். அதனால எல்லாமே கட் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தேன் நம்ம சப்பாத்தி செய்ய தான் நமக்கு வந்து தோசையை செய்துட்டோம் அப்படின்னா வேலை ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு நாளை எக்ஸாம் வேறு, அதனால படிக்க வைக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கடாயும் வச்சுக்கிட்டேன். இந்த கடாயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் அப்ளை பண்ணுறேன். ஆயில் வந்து முந்தின நாள் வந்து நம்ம அது பக்கோடா செய்ய நல்லா வெண்டைக்காய் பக்கோடா ஒன்று செய்கிறேன். அது வந்து அதில் உள்ள எண்ணெய் சரி அதை வந்து நம்ம இந்த மாதிரி துவரம் செய்யறதுக்கு கிரேவி செய்யறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டாக் அப்படியே இருக்காது. அதனால அந்த எண்ணெயை தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு வந்து நம்ம ரெட் சில்லி போடணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த கறிவேப்பிலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய நாத்தனார் வீட்டுக்கு ஹஸ்பண்ட் போயிருந்தாங்க. அப்போ வந்து இதே போல் மூணு பாக்ஸ் அளவுக்கு நிறைய கெட்டாட்டு அவங்க பறித்து கொடுத்துருந்து விட்டுருந்தாங்க. நாத்தனார்னா என்ன என்னுடைய இளைய மாமியாருக்கு இளைய மாமனாருடைய மகா மூத்தவங்க. அப்போ அவங்க பையன் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதாட்டு சொன்னாங்க. அப்போ போய் பார்த்துட்டு வீட்டில் அவங்க வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த வந்து எனக்கு கறிவேப்பிலை நான் என் வீடியோலாம் அவங்க பார்ப்பாங்க, கறிவேப்பிலை இங்கே கிடைக்காது அப்படின்லாம் சொல்லுவேன்னா வீட்டில் உள்ளதெல்லாம் கிடைக்காது. அப்போ அதனால சரி வீட்டில் உள்ளதை அண்ணிட்ட கொண்டு கொடுங்கன்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ஒரு மாதம் ஆன பிறகு கெடவே இல்லை, அதை தான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்கப்புறமா இது வந்து தக்காளி ஆனியன்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா, சில்லி பவுடர் இவ்வளவும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே அதுக்கப்புறமா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மல்லித்தூள்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம சாதாரணமாக தொக்கு வைப்போம்ல உருளைக்கிழங்கு அதே போல தான். ஆனால் கொஞ்சம் தண்ணி வந்து கூடி கூட வச்சுருக்கேன். இப்போ சப்பாத்திக்குன்னா தொட்டுக்க தொட்டுக்க மட்டும் நமக்கு போதும். இது வந்து நான் வந்து முருவல் தோசை செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன். முருவல் தோசை செய்யலாம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம வந்து கல் வரல. அப்போ அதனால சரி பெரிய ரிஸ்க் எடுக்கணும், தோசையாட்டே செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து அவசியத்துக்கு சால்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து வெந்தய இதழ் இருக்கலாம், வெந்தய இதழ் தூவி கொடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து மல்லி இலை அந்த மாதிரி எதுவுமே போடலை. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து பெருஞ்சீரகத்தூள் போடணும், அப்போ நல்லாயிருக்கும். இங்கே வந்து இது வந்து கொதிக்க தொடங்கிட்டே இருக்குது. நான் வந்து அடுப்பை அப்படியே மாற்றிக்கிட்டேன். என்னென்னா இது வந்து கொஞ்சம் தோசைக்கல் பெரிய தோசைக்கல்னால கொஞ்சம் விரிஞ்சு வருமா, அப்போ அதனால இதுதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த கல் வந்து வெறும் இருநூற்றி எண்பது ரூபான்னு வாங்கினேன். இது வந்து காஸ்டைன் தான். நம்ம வந்து ரிலையன்ஸில் ஒரு நாள் போகும்போது ஆயிரத்தி இருநூறுபாய்க்கு இருந்து இதே பன்னிரெண்டு நம்பர், என்னுடைய நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு, அது வந்து இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு பக்கத்து கடையில் வாங்கிக்கிட்டேன். அந்த மாதிரி லஞ்சு சாரி பிரேக்ஃபாஸ்ட்லாம் ஃபினிஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா லஞ்செல்லாம் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டு நேற்றுக்கு வந்து புட்டுக்கு வந்து மாவு பொடிக்க கொடுத்தேன். அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், பொடிச்சு வறுத்து வச்சுடுங்க, காலையில் வர வரல அப்படின்னா சாயங்காலம் வரேனே. அப்போ அதையும் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து இட்லி தோசைக்கு இடத்துல வந்து மாவும் அரைக்கணும், அதுவும் நானே வச்சுருக்கேன். புட்டு பொடி இருக்கிறதுனால இன்றைக்கி நிறைய நாளாச்சு புட்டு வேக வச்சு. நேற்று ரேஷன்லேருந்து மாமனார் பச்சரிசி வாங்கிட்டு வந்ததுனால சரி நம்ம இன்னைக்கு வந்து பொடிச்சு வறுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இனி கொஞ்ச நாளைக்கு நமக்கு வந்து இடியாப்பம் அந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறமா இங்கே வந்து டேபிளெல்லாம் ஒன்று க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதை க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா பிள்ளைங்க ரஸ்க்கு ப்ரெட்டெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு பேலன்ஸ் இருந்தால் இந்த இடத்துல கொண்டு வைப்பாங்க. அது என்னென்னா நிறைய டஸ்ட்டு நிறைய துகள்கள்லாம் அந்த மாதிரியெல்லாம் ஆயிட்டு சரி அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே புட்டு வந்து ஒரு குழல் வச்சு அது வந்து ஓகே ஆயிட்டு. அதுக்கப்புறமா நான் வந்து வரக்கூடிய வழியிலேயே பழமும் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சமாக ஏத்தம்பழம் ப்ளஸ் வந்து நாலிப்பூவன் பழமும் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பீஸும் கொடுத்து கொஞ்சம் விரசி கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா அந்த பழம் வந்து நல்லா பழுக்கலை, நாளைக்கு தான் நல்லா பழுக்கணும்னு நினைக்கிறேன். சரி அதையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். இந்த மாதிரி தான் நம்ம டே vlog கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துக்கிட்டேன் ஃபுல்லாக. இப்போ வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும், பெரிய அளவில் ஒரு மனப்பட்டு நான் எடுத்த மாதிரி இருக்காது, அது கொஞ்சம் நாள் எடுக்கும். சரி ஓகே, இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.